Director cum producer. அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு, ஒரு பெண்ணே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தா அளிச்சிருக்காங்க.
ஆ
ஆக்சுவலா எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா, நிறைய திரைப்படங்கள்ல வந்து பிரச்சனைகள் வருது.
ஆ
அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்டுக்கும் சரி, ப்ரொடியூசருக்கும் சரி, டைரக்டருக்கும் சரி, ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூ ஷோவா இருக்கட்டும் அல்லது ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், அதுல நடிச்ச நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள் கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்துல இருக்கு அப்படின்றதுக்காக ஒண்ணும் இல்லைங்க. இப்ப பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராம இருப்பாரா? அது மாதிரிதான் தமிழ் திரை உலகங்கள்ல சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாவும் இருக்கு. ஸோ குடும்ப பாங்க நல்ல படமா இருக்கு. நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா பார்த்தேன், ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்ல நம்ம டைரக்டர் மிஸ்கின் சார் பாத்தீங்களா, இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார்.
என்னத்த பேசுறீங்க? நிறுத்த சொன்ன கேட்க நிறுத்த சொன்ன.
எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமா வந்துகிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்திருந்தேன். சார் பேசுனது தப்பு.
ஏங்க படத்துக்கு உங்க நீங்க பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார்?
படத்தை பத்தி பேசுங்க.
இல்ல படத்தை பத்தி தான், படத்தை பத்தி
ஹலோ, நீங்க பேசுறது நான் கேட்கறேன். வாங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். கலாச்சாரம் கலாச்சாரங்கிறீங்களே, அந்த அம்மா கலாச்சாரத்தை கத்துக்க வந்துச்சா அப்படியே கடலோட சுத்த வந்துச்சா? என்ன கலாச்சாரம்?
சார், அது ஒரு படம் சார்,
இருமா, அவங்க கிட்ட டேரக்டர் நீ இங்க பக்கம் வா, இந்த பக்கம் வாப்பா, நான் டேரக்டர்கிட்ட கேட்கணும்.
அது ஒரு படம் சார். அவங்க சரி கேளுங்க சார்.
வாங்க.
சார் அது அவங்க படம் திரைக்கதை படமா எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க.
ஏங்க நான் கேட்கணுங்க, நீங்க விடுங்க.
அதை ஏன் சார் அதை பத்தி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்திருக்கேன்.
இப்ப பிரஸ் மீட் வேணுமா? இல்ல பிரஸ் மீட் நீங்க பண்ணுங்க, அதை உங்க படத்துல பேசுவோம்.
நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பத்தி சொல்லு இல்ல சார், உங்க படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் பார்த்திருக்கேன். ஒரு பொது மனிதனா நான் கருத்து சொல்லக்கூடாதா? நான் வந்து என்ன சார்
ஏங்க என்னங்க பேசுறீங்க? ஏங்க இது பிரஸ் மீட்டு, நீங்க தயவு செஞ்சு இந்த
பிரஸ் மீட்ல தான் சார் சொல்றேன். இல்ல சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்க இடையூறா வர்றீங்களா? இது ஒரு சபை நாகரிகமா?
நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும், அவங்ககிட்ட நான் கேள்வி கேட்கணும்.
நான் இல்ல சார், நான் பேசுறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்து
இல்ல இல்ல அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். ஏங்க
சார், இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா?
ஆ ஏங்க நான் கேள்வி
டீசென்டா நீங்க சார்? சார் வந்து ஒரு ஒரு சீனியர், என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச முடியுங்களா இல்லையா?
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நான் டேரக்டர் கேட்க மாட்டேன்.
நீங்க நான் பேசுற முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்ல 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 டக்குன்னு
நான் பிரஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நீ முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர் கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்க்கு நடிகருக்கு அழகு சார்.
இந்த பிரஸ் மீட்ல
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு பிரஸ் மீட் இவ்வளவு பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்?
எங்க என் வேலையை நான் செய்யறேன்.
நீங்க உங்க வேலையை முடிச்சிட்டு பேசுங்க சார். முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
இல்ல என் வேலையா இவ்வளவு கேட்கிறேன்னா எல்லா ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சார் என் காதலே படம் கலா
ரிப்போர்ட்டர் கேட்பாங்க, சரிங்க.
சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறாங்க?
டேரக்டர் தான் கேட்க போறேன்.
இல்ல சார், சார் ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும்.
டேரக்டர் தான் கேட்கணும். இல்லைங்க, நான் தான் டேரக்டர்.
பேசிட்டு
அவங்க நீங்க அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க கதையை தாண்டி நீங்க பர்சனல் விஷயத்துக்கு போறீங்க, நீங்க கதையை பேசுங்க சொல்றாரு அவரு.
இல்ல, கதையை பத்தி பேசுறது என்னன்னா, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்றேன். இது மாதிரி சாரை நம்ம தப்பா பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற ஒரு ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான்.
நீங்க ஏன் மிஷினை பத்தி பேசுறீங்கிறேன்.
ஓகேங்களா சார்?
வேண்டாம்,
தவறா பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை.
யாருமே பேசலையே. இப்ப யாராவது ஆபாசமா பேசணுமா? நம்ம இவர்தான் பேசிட்டு இருக்காரு.
சார், இவங்க ஆபாசமா பேசுனாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ இல்லைங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் தரேன், ரெண்டு நிமிஷம் தரேன், பேசி முடிங்க, நான் கேள்வி கேட்பேன்.
நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் வெளியே போயிருவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல இதை பேச விடுங்க சார்.
அதான் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்கு, நான் அடுத்த ப்ரெஸ் மீட்டிங் போகணும்.
அப்படியா?
ஆமா, ஆ சொல்லுங்க.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வர்றது வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை வித்து, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்ல கலந்து வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும், பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பத்தி சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்க வந்து பார்த்து உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நான் உங்களை பார்த்தே இல்லை. வாங்க அந்த பக்கம். நான் அந்த அம்மாட்ட கேட்க, நான் அந்த அம்மா அந்த அம்மாட்ட
சார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சார் நம்ம பேர் பார்த்து பேசினா, அதுக்குள்ள பார்த்ததே இல்லைன்றீங்களே சார். போலாம் போலாம் சார், பேச நார்மல்.
நான் போன படத்துலையும் உங்களை பார்த்தேன், மறுபடியும் பார்க்கவும் நீங்க சந்தோஷமா சொல்லுங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த படம் கல்ச்சர் கல்ச்சருங்கிறீங்க, பண்பாடு விஷயத்துல நீங்க பினிஷிங்கே இல்லையா படத்துல?
என்ன ஒரு வெளிநாட்டு பொண்ணு கல்ச்சர் படிக்கிறதுக்காக இங்க வரா.
நீங்க
சோ அந்த கல்ச்சரை சொல்லி கொடுக்குற ஒருத்தனும் அந்த கல்ச்சரை பிடிச்சி அவள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அங்க சொல்லி கொடுக்குறவர்கிட்ட ஒரு காதல், கல்ச்சர் படிக்க வந்தா அவ மனசுல காதலே வரக்கூடாதா? டீனேஜ் அவளுக்கு ஒரு காதல் வரும்.
கல்ச்சரை படிச்சாளா?
படிச்சதோட்டு தான் வாழறான் அந்த காதல்
கல்ச்சரோட படிச்சா கல்யாணம் பண்ணவன் ஏன் காலை தூக்குனான்?
அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல கன்சீவ் ஆயிருக்கேன்னு நர்ஸ் சொல்லுத.
யார் கன்சீவ் சொன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கடல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
கடல்ல கல்யாணம்
ஆமா, நீங்க பாக்கலன்னா அதுக்கு என்ன பண்றது? அவ சொல்றாள், இங்கதான் இந்த கடலுக்குள்ளதான் என் அம்மா அப்பா எல்லாமே இருக்காங்க அப்படின்னு.
இல்ல இல்ல, அப்பா அவ சொல்ல வேண்டியதானே, என் புருஷன் இவருதான், இன்னும் எல்லாத்தையும் சொல்லி இழுத்துட்டு போக வேண்டியதுதானே, கலாச்சாரம் காப்பாத்திக்கலாமே.
கல்ச்சரை பத்தி பேசுறீங்களே, இப்ப இருக்கிற கல்ச்சர் உங்களுக்கு என்ன? எவ்வளவு நான் கல்ச்சரை பத்தியே பேசிட்டு இருக்கோம், உங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்ன எப்படி எப்படி பேசுறீங்க. இந்த காலகட்டம் எப்படி அழிஞ்சிட்டு வருது, காதல் எப்படி அழிஞ்சிட்டு வருது. அவ யார் ஒரு அவ லவ் பண்றாள் இவன் காதலிக்கிறான். அவ அந்த அத்தை பொண்ணு மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு விதவிதமான கதைகள்.
ஏங்க அதெல்லாம் நான் பார்த்துட்டேங்க.
ஆ
அதான் டீட்டெயிலாக அவளே அவனே சொல்கிறான், நான் உன்னை அம்மாவை பார்த்துட்டேன்னு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு இல்ல? ஆ
அப்போ அவ அந்த வெள்ளைக்காரி காதலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை சப்ப சுபமாக முடிச்சுக்கலாம்ல, கலாச்சாரம் எல்லாம் பிரச்சனை.
ஆ நல்லாதான் இருக்கு. அது உங்களுக்கு நல்லா அவங்கவுங்க பார்வையை ஒத்துதான் இது படத்தினுடைய கருத்து. புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் வந்து கல்லை பார்ப்பான், அங்க ஒரு காவியமா உனக்கு தெரியும். ஒருத்தன் மரத்தை பார்ப்பான், அது காவியமா உனக்கு தெரியும். எங்க இருக்குது எல்லாமேன்னா நம்ம கண்ணுல தான் இருக்கு. நம்ம பார்க்க வேண்டிய கண்ணுல இருக்கு. இந்த படத்தை நல்லா பார்த்து நோக்கி அவருக்கு காதலே வரக்கூடாதுன்னு. அப்ப கல்ச்சர் இருந்தா காதலே வராதா? அப்ப நம்ம எல்லாம் புள்ள பெற்றுக்கிறோமே, கல்ச்சரே இல்லாம என்ன பேசுறாரு?
மேடம் கூலா இருங்க, ஒன்றும் இல்லை. இந்த வாரம் வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு? எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு இந்த வாரம்?
எனக்கு அறுபதுலேருந்து எண்பது தேட்டர் ரிலீஸ் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைச்சிருக்குங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைச்சிருக்கு.
ஏன்னா பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது, டப்பிங் படம்லாம் ரிலீஸ் ஆகுது. அதெல்லாம் கொஞ்சம் மோதி கொஞ்சம் ஃபைட் பண்ணணும். அதுதான் கேட்குறேன் நான்.
இல்லை, அது கூட பவர் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மீடியா இருக்குது, அதை நம்புறேன். இன்னொன்று ஜனங்களை நம்புறேன். ஒரு நல்ல படம், ஒரு நல்ல தரமான படம், ஒரு கல்ச்சர், ஒரு வல்கரா கிடையாது. குழந்தைலேருந்து எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி படம் கொடுத்துருக்கோம். இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல வரேன். இந்த மீடியால ஒரு பெண்ணா இருந்து இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பெண் வந்து இங்க நிக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் ஒரு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஏஜ், அந்த ஏஜ்ல ஒரு காசை போட்டு ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்றது பெரிய விஷயம். அது வந்து நிக்கிறாங்க, இன்னமும் நிப்பாங்க. இன்னும் நான் சொல்றேன், இது ஃபர்ஸ்ட் படம் தான். இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது படம் பேலன்ஸ் இருக்கு. நூறாவது படத்துல வந்து பேசுவாங்க, ஒரு பெண்ணா இருந்து பேசுவாங்க. இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது பெண் இல்ல, இன்னும் தொள்ளாயிரம் பெண்ணு இது வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க, படம் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்து.
மேடம், லிங்கேஷ லிங்கேஷ ஹீரோ ஆக்கியிருக்கீங்க. ஹீரோயின் தான் வழக்கமாக ப்ரொமோஷன் வர மாட்டாங்க. அவரை காணுமே, என்னாச்சு?
அது அவருக்கு தாங்க தெரியும்.
நீங்க கேட்கணும்ல, நீங்க தானே ப்ரொடியூசர்.
அவர் நடிச்சுட்டாரு இல்லைங்க, நடிச்சுட்டாரு.
சரி மேடம், நீங்கள் கூப்பிட்டீங்களா?
யாரு ஆயிரம் தடவை கூப்பிட்டேன்.
கூப்பிட்டீங்களா?
அவர் நடிச்சுட்டாரு, முடிச்சுட்டாரு, பைசாவை பாக்கெட்ல போட்டாரு, முடிஞ்சிச்சு.
இவ்வளவு நாள் கேரக்டர் தான் நடிச்சாரு, இப்ப ஹீரோவா நடிச்சிருக்காரு.
தயாரிப்பாளர்
ஏன் வரல?
அதான் அவரு அவருக்கு நன்றி நினைக்கணும். அவரு நம்மள ஒரு ஹீரோவா போட்டு அவங்க அம்மா படம் எடுப்பாங்களா? இவ்வளவு பணத்தை போட்டு அவங்க ஹீரோவா?
அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு ஜோடி, ஒரு வெள்ளைக்கார ஜோடி வேற
ஆஹ் இல்ல இல்ல, அவங்க அவங்க குடும்பத்துல இருந்து பணத்தை போட்டு இவர் ஒரு படம் எடுப்பாருங்களா? முடியாது இல்ல. ஆனா அவரை தைரியமா வச்சு ஒரு படத்தை பண்ணி பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க. அவங்கள ஒரு நிமிஷமாவது நீங்க எத்தனை பேரும் ஆம்பளைங்க தான் இருக்கீங்க. ஏன் ஒரு பெண்ணா வந்து ஏன் ஒரு ஆறுதல் கூட கிடையாது.
இருக்காங்க இருக்காங்க.
அதே மாதிரி அந்த ஹீரோவுக்கு தெரியல, அவரு நம்மள ஒரு பெரிய ஹீரோவாக்கி இருக்கிறாங்க. இப்படி இதை விட முன்னாலே இந்த மாதிரி படம் நடிச்சிருந்தா கேளுங்க.
இப்ப இவ்வளவு சப்போர்ட்டா இந்த ரெண்டு பேரும், இந்த வெள்ளையும் அவரும் இருக்காங்க. அடுத்த படத்துல இவங்களை ஹீரோ ஆக்குவீங்களா?
கண்டிப்பா யாரு நல்லவங்களோ அவங்க தாங்க ஹீரோ. படத்துல வர்றவங்க ஹீரோ கிடையாது. இப்ப இல்ல, நான் அப்பத்துல இருந்தே சொல்றேன், படத்துக்கு வர்றதுக்கு முன்னாலே சொல்றேன், படத்துல நடிச்சுட்டா ஹீரோ கிடையாது. புரியுதா? ஹீரோயிசம் யார் பண்றாங்களோ அதுதான். ஆனா நீங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
மேடம், நாங்கள் சப்போர்ட் பண்ண தான் வந்தோம். கூடால ஒரு கூட்டத்துக்கு இருக்குல்ல, அதுதான் சப்போர்ட்.
இல்ல, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னொரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
ஏன்னா படத்துக்கு அவரு
எ- என்னுடைய இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு டயலாக் மட்டும் இருக்கும். அதாவது அஹ், காப்பாத்துற வந்து அவன் இது கிடையாது, ஆம்பளை கிடையாது. நான் ஒரு டயலாக் ஒன்று அடிப்பேன் அதுல. அதாவது ஹீரோ கிடையாது, காப்பாத்துற ஹீரோ கிடையாது ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். காப்பாத்துற எல்லாமே ஹீரோ கிடையாது. அது வந்து தன்னை காப்பாத்திட்டு கிடையாது, கூட இருக்கிற காப்பாத்து கிடையாது, எல்லாரையும் காப்பாத்தணும். அவன் தான் ஹீரோ. இண்டஸ்ட்ரியிலும் சரி, வெளியிலும் சரி. வில்லன் மட்டும் வில்லனா கா- காமிக்காதீங்க. வில்லன் வில்லனே கிடையாது. அது படத்துலும் சரி, எல்லாத்துலயும் சரி, ஹீரோ ஹீரோவே கிடையாது. ஹீரோன்றது தன்னை மட்டும் காப்பாத்திட்டு கிடையாது, புரியுதுங்களா? அவர் எல்லாரையும் காப்பாத்தணும், எல்லாருக்கும் வரணும். அவன் மட்டும் தான் ஹீரோ. கொஞ்சம் வில்லனை கொஞ்சம் தூக்கி விடுங்க, அதான் சொல்ல முடியும்.
இல்ல, உங்க படத்துக்கு மேடம், உங்க படத்துக்கு
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றிண்ணா.
நீங்க அந்த தேவையில்லாத கண்டென்ட்லாம் கூட்டு வந்துருக்காரு.
இரு, இரு.
அவரே நிக்க வச்சு பேச அவர் தான் ஹீரோ மாதிரி பேசிட்டு இருக்காரு.
சப்போர்ட் பண்றாங்க.
அவர் தான் சப்போர்ட் பண்ண கடைசி வரைக்கும் மூச்சு மூச்சு பேசிட்டு.
மேடம், இங்க வந்து நின்னு பேசுங்க மேடம். இங்க வாங்க, இங்க வாங்க.
இல்ல, என்னன்னா
ஏன்னா நீங்க நீங்க செலவு பண்ண கஷ்டப்பட்டேன்னு சொல்றீங்க இல்ல.